ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஜனனி சக்தி எதிர்நீச்சல் சீரியலில் இப்போ ஒரு சூப்பரான எபிசோட் வந்திருக்குங்க. சக்தியை ஆம்புலன்ஸில் வச்சு ஜனனி ஆம்புலன்ஸை டிரைவ் பண்ணிட்டு வராங்க. அந்த போலீஸ் இன்ஸ்பெக்டர் பக்கத்தில் உட்காந்துருக்காரு. அந்த இன்ஸ்பெக்டர் ராமசாமி கிட்ட தொடர்ச்சியாக பேசிட்டு வராரு. அந்த இன்ஸ்பெக்டர் ராமசாமி பேச்சை கேட்டுட்டு ஜனனியை ரொம்ப சிரமப்படுத்துகிறான். ஜனனிக்கு எப்படியாவது சக்தியோட உயிரை காப்பாற்றணும்னு போராடுறாங்க. சக்திக்கு பயங்கரமாக மூச்சு வாங்குது. அந்த ஆம்புலன்ஸில் இருந்த நர்ஸ் சக்திக்கு நெஞ்சை அழுத்தி அழுத்தி ஃபர்ஸ்ட் எய்டு பண்ணுறாங்க. ஜனனி நாம் எப்படி இந்த இன்ஸ்பெக்டர் இருந்து தப்பிச்சு சக்தியை காப்பாற்றுறதுன்னு யோசிச்சுட்டே வராங்க. கொஞ்சம் தெளிவாக யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. சக்தி உயிரை காப்பாற்றணுங்கிற ஒரே வெறி தான் ஜனனிக்கு இப்போ இருக்குது. அந்த போலீஸ்காரர் ராமசாமிகிட்ட பேசிகிட்டே வராரு. நான் இந்த பொண்ணோட அந்த பையனையும் நம்ம இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்துடுறேன், நீங்கள் ஒன்றும் டென்ஷன் ஆகாதீங்க சார் அப்படின்னு போலீஸ் சொல்கிறாரு. இந்த பொண்ணை பார்த்தா லேசுப்பட்டவளாக தெரியல. ஃபோன் எடுத்து என் பேரில் கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுனா. ஃபோனை நான் பிடுங்கி வச்சுட்டேன். இந்த பொண்ணு பெரிய தில்லாலங்கடியாக தான் இருக்கிறா அப்படின்னு இன்ஸ்பெக்டர் ராமசாமிகிட்ட சொல்லிட்டு வராரு. அதுக்கு ராமசாமி, ஆமாம் இன்ஸ்பெக்டர், அவளை கவனமாக வாட்ச் பண்ணுங்க, அவள் பயங்கர புத்திசாலி, அவளை நம்ம இடத்துக்கு சீக்கிரமாக கூட்டிகிட்டு வாங்கன்னு ராமசாமியும் சொல்கிறான். இன்ஸ்பெக்டர் ஜனனியை தொடர்ச்சியாக மிரட்டிகிட்டே வராரு. ஜனனி கெஞ்சுறாங்க, சார் சக்தியை பக்கத்தில் இருக்க ஹாஸ்பிட்டலில் சேர்த்திடலாம், அதுக்கப்புறம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் நான் கேட்குறேன் அப்படின்னு அழுது கெஞ்சுறாங்க. அந்த இன்ஸ்பெக்டர் அதுக்கெல்லாம் மசியற மாதிரியே தெரியலைங்க. ஜனனிக்கு எப்படி இந்த இன்ஸ்பெக்டர் வந்து தப்பிச்சு சக்தியை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறதுன்னு கவனமாக பார்த்துக்கிட்டே வராங்க. ஒரு சின்ன வழி கிடைச்சா கூட அதை யூஸ் பண்ணுறதுக்கு ஜனனி பார்த்துட்டு வராங்க. ஜனனிக்கு நல்லா புரிஞ்சு போச்சு, இந்த போலீஸ் ராமசாமியோட ஆள், இந்த ஆளுகிட்ட இருந்து தப்பிச்சே ஆகணும், இல்லைன்னா சக்தி உயிரை காப்பாற்ற முடியாதுன்னு நினைக்கிறாங்க. அப்போ திடீர்னு ஜனனியோட ஆம்புலன்ஸுக்கு எதிர்த்த மாதிரி ஒரு சைரன் வச்ச கவர்மெண்ட் கார் ஒன்று வருது. ஜனனி அந்த காருக்கு வழிவிடாமல் வழிமறித்து தன்னோட ஆம்புலன்ஸை நிறுத்துறாங்க. உள்ளே இருந்த இன்ஸ்பெக்டர், ஏமா ஏன் உனக்கு உன் புருஷனோட உயிர் வேண்டாமா, வேணுமா வேண்டாமா அப்படின்னு கேட்டுகிட்டே இருக்க ஜனனி அதை கண்டுக்காமல் நிறுத்திட்டு ஆம்புலன்ஸ்லேருந்து இறங்குறாங்க. ஜனனிக்கு எதிரில் இருந்த வண்டி நம்ம பழைய ஜட்ஜம்மா வண்டி தாங்க. ஜட்ஜம்மா வண்டியிலிருந்து போலீஸ்காரங்க இறங்கி வண்டி எடுமா, இப்படி குறுக்க எல்லாம் நிறுத்தக்கூடாதுன்னு சொல்ல ஜனனி அழுதுகிட்டே கையெடுத்து கும்பிட்டுட்டு ஜட்ஜம்மா காலில் விழ போகிறாங்க. ஜட்ஜம்மா கொஞ்சம் இருமா அப்படின்னு சொல்லிட்டு, நீ அந்த ஜனனி தானே, அந்த ஆதி குணசேகரன் மேலே கேஸ் போட்டிங்கல்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாங்க மேடம், நான் ஜனனி தான். என் ஹஸ்பண்ட் சக்தி ஆம்புலன்ஸில் உயிருக்கு போராடிட்டு இருக்கிறாரு, அவர் எப்படியாவது காப்பாற்றி கொடுங்க மேடம்னு கெஞ்சுறாங்க. இந்த இன்ஸ்பெக்டர் ஹாஸ்பிட்டலுக்கு போக விடாமல் தடுக்கிறாரு. இவர் அந்த ஆதி குணசேகரனோட ஆளு மேடம், ப்ளீஸ் மேடம் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு கதறாங்க. உடனே ஜட்ஜ் அம்மா அந்த இன்ஸ்பெக்டர் திட்டிட்டு சக்தியை ஹாஸ்பிட்டலில் சேர்த்துறதுக்கு ஏற்பாடு பண்ணுறாங்க. சக்தியை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. ஜனனி நடந்தது எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. அந்த ஆதிகுணசேகரன் மேலே ஆல்ரெடி நிறைய கேஸ் இருக்கேன்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்க போலீஸ்காரங்களை கூப்பிட்டு அது என்னன்னு விசாரிக்க சொல்கிறாங்க. ஆம்புலன்ஸ் நின்ன உடனே ஜனனி சக்தியை ஸ்ட்ரக்சரில் வச்சு தள்ளிட்டு ஓடுறாங்க. டாக்டர் டாக்டர் இவருக்கு என்னாச்சுன்னு பாருங்கன்னு கத்திட்டே ஓடுறாங்க. டாக்டர்ஸ் வந்து சக்தியை செக் பண்ணுறாங்க. சக்தியோட உடம்புல உயிர் இல்லைன்னு சொல்கிறாங்க.
இல்லை டாக்டர், நல்லா செக் பண்ணுங்க, உயிரோட தான் இருக்கான் சக்தி அப்படின்னு சொல்லிட்டு ஜனனி கதறாங்க. ஜனனியோட அழுகையை பார்க்கறதுக்கே ரொம்ப பாவமாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.